மூன்றாவது நாள் கந்தசஷ்டி திருவிழாவை முன்னிட்டு சுப்பிரமணிய புஜங்கத்துல 12 ஸ்லோகத்திற்கு ஒரு பதபதார்த்தம் சென்ற 2 நாட்களாக பார்த்துட்டு வரோம். முதல் நாள் ஒரு 6 ஸ்லோகமும், அடுத்த 6 நாள் அடுத்த நாள்ல ஒரு இன்னொரு அடுத்த 6 ஸ்லோகமும் பார்த்தோம். ரூபவர்ணனை ஆரம்பிச்சு ரூபவர்ணனையில பிரகாசமூர்த்தியாக விளங்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை சிந்தித்து, அதற்கு பின்னால பாதாதி கேசம், பாதம் தொடங்கி கேசம் வரை அந்த ரூபவர்ணனையை சிந்தித்து வந்துள்ளோம். அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் என்ன பண்ணோம், பாதம் முடிச்சு கட்டி, அதாவது இடுப்பு பாகம் முடிச்சு உரம், அதாவது மார்பு முடிச்சு பாகு வரையும் வந்தோம். அதாவது அவருடைய 12 கைகளுடைய விசேஷங்கள் வரையும் வந்தோம். இன்றைய தினம் முகத்துடைய அந்த லட்சணத்தை பத்தி பகவத்பாதர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். 13வது ஸ்லோகம். சதா சாரதா ஷண்மிருகாங்கா யதிஸ்யுஹு சமுத்யன் ஏவ ஸ்திதோश्चेत् சமந்தாத் சதா பூர்ணபிம்பா கலங்கைश्च ஹீனாः ததா த்வன்முகானாங் புருவே ஸ்கந்தசாமியம். அதாவது ஷண்மிருகாங்காக, மிருகாங்காக அப்படின்னு இருக்கு ஒரு லைன், அழகான ஒரு வார்த்தை. மிருக அங்காக, மிருகம் உடைய அங்கம் இருக்கக்கூடிய, அதாவது சசாங்க, சசாங்கன்னு தமிழ்ல இதுல சொல்லுவோம், சம்ஸ்கிருதத்துல சசாங்க, சசினா சந்திரன், சசாங்கனா சந்திரன், சசஹனா வந்து ரேபிட், அதாவது முயல். முயல் வந்து சந்திரன் இப்ப பார்த்தா நமக்கு தெரியும், மேல ஒரு விதமான ஒரு ஒரு கோடு ஒன்று, இது ஒண்ணு தெரியும், ஒரு உருவம் ஒண்ணு தெரியும் சந்திரன்ல, அது ஒரு முயல் மாதிரி இருக்கும். அந்த ஒரு இந்த டார்க்னஸ், அந்த இதுல வந்து ஒரு ஸ்பாட்னு சொல்லுவோம், மூணுல அந்த ஸ்பாட் இருக்கும், அந்த ஸ்பாட்டை சேர்த்து பார்த்தா முயல் மாதிரி இருக்கும். அதனால சம்ஸ்கிருதத்துல இருக்க பேர் சசாங்கன். அதாவது சசாங்க சேகரன் அப்படின்னா சசாங்க சந்திரனை தலையில் சூடி கொண்டவருக்கு சசாங்க சேகரன்னு பேர். சசி, அந்த சசம் இருக்கக்கூடியது அந்த சந்திரன். மிருகாங்காக அதே மாதிரிதான் மீனிங். யாருடைய அந்த உருவத்துல அந்த மிருகமானது பதிந்திருக்கின்றதோ அதுக்கு மிருகாங்கா, அதாவது சந்திரன். சந்திரன் எப்படிப்பட்ட சந்திரன் அப்படின்னா சதா எப்பொழுதும் எப்பொழுதும் இருக்கக்கூடிய சந்திரன். சாரதாக சரத் ரித்து, சரத் ரித்துல இருக்கக்கூடிய சந்திரன், அதாவது சரத் மாசம் ஆவணி மாசம் இருக்கக்கூடிய சந்திரனோ புரட்டாசி மாசம் இருக்கக்கூடிய சந்திரன் நீங்க போயிட்டு போய் பார்த்து இருக்கிறதுலேயே அழகான சந்திரன் சொல்லுவாங்க. சரத் ரித்துல இருக்கக்கூடிய சந்திரன், ஆவணி புரட்டாசியில் இருக்கக்கூடிய சந்திரன். அந்த சந்திரன் வந்து பிரகாசிக்குமா, அவ்வளோ அழகா இருக்குமா அது. அந்த சாரதா சண்மிருகம் அப்படிப்பட்ட சந்திரன் சமுத்தியந்த ஏவ ஸ்திதோஸ்தே சமந்தாத்து, எப்பொழுதும் இருக்கிற மாதிரி இருக்கணும். சமுத்தியந்த நல்லா கிளியரா வெளியில ரைஸ் ஆகிற மாதிரி இருக்கணுமா. அந்த சந்திரன் உதயமாகும் பொழுது அந்த ஒரு ஒரு கலர், அது ஒரு தேஜஸ் ஒன்று இருக்கும் அந்த சந்திரனுக்கு வெளியில வரும்போது நீங்க பார்க்கலாம், அப்படி இருக்குமா. சிதோச்சேத் சமந்தாத்து எப்படின்னா 6 சந்திரன், ஷண்மிருகாங்கா 6 சந்திரன் ஒரே டயத்துல உதயமானா எப்படியானது அதோடைய பலம் இருக்கோ, ஆனால் இப்படி இருக்கு. ஆனா அந்த சந்திரன்ல சதா பூர்ணபிம்பா, எப்பொழுதும் பூர்ணபிம்பா, எப்பொழுதும் முழு நிலவாக இருக்கணும். அந்த சந்திரனானது கொஞ்சம் குட்டியா மீன் துவாதசியோ திரையோதசியோ இல்லாம அது வந்து பௌர்ணமி சந்திரனாக எண்ணிக்கலாம் இருக்கோ.
கலங்கை சஹீனாக, நான் முன்ன சொன்னேனே மேல அந்த கலங்கமானது இருக்கு இல்லையா அந்த சந்திரன் கிட்ட, அந்த கலங்கமானது இல்லாமல் இருக்கிற சந்திரன் இருக்கு அப்படி நீங்க இமேஜின் பண்ணிக்கிட்டா எந்த மாதிரி இருக்கணும்? எப்பொழுதும் இருக்கணும். சாரதாக சரத் ரித்துல இருக்கிறதா இருக்கணும். 6 சந்திரன் இருக்கணும். அந்த 6 சந்திரன் ஒரே டயத்துல உதயமாகணும். அது உதயமாகி அது மட்டும் கிடையாது, எல்லா டைமும் இருக்கணும். சிதாசே சமந்தாதா சதா பூர்ண பிம்பாக முழுசா இருக்கணும், கலங்கம் இல்லாம இருக்கணும். இப்படி ஒரு சந்திரன் இருந்தா அந்த சந்திரன் உன்னுடைய முகங்களுக்கு சமானம் முருகா என்று இந்த பகவத் பாதர் இந்த இடத்துல ததாத்வன் முகானாம் புருவே ஸ்கந்த சாமியம். நான் அப்படி ஒண்ணு பார்த்தேன்னா அது உன்னுடைய முகங்களுக்கு சமானம்னு சொல்லுவேன். அப்படி ஒரு சந்திரன் நான் பார்த்தா அது உன்னுடைய முகங்களுக்கு சமானம்னு சொல்லுவேன்னு சொல்றேன். என்னன்னா இது ஒரு இந்த அலங்காரத்தை எப்படி எடுத்துக்கணும்னா அப்படி பார்த்தா அப்படின்னு சொல்ற அப்படின்னா அப்ப அப்படி ஒரு சந்திரன் நம்ம பார்க்க முடியுமா? 6 சந்திரன் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அப்படின்னா இந்த முகங்களுக்கு ஈக்குவலண்டா ஒண்ணும் இல்ல. அப்படி ஒண்ணு இருக்கணும்னு நான் சொன்னா ஒரு இம்பாசிபிளான ஒரு ஈவெண்ட் வச்சு நான் சொல்றேன். இந்த மாதிரி நடக்கவே நடக்க முடியாது. 6 சந்திரன் ஒரே டயத்துல வரணுமா? அது எப்பொழுதும் இருக்கணுமா? 6 வந்து கலங்கம் இல்லாம இருக்கணுமா? பௌர்ணமியா இருக்கணுமா? இப்படி ஒரு சந்திரன் எங்க இருக்கும்? அப்படி சந்திரன் 6 இருந்தா அந்த 6 சந்திரங்களும் உன்னுடைய 6 முகங்களுக்கு சமானம்னு நான் சொல்லுவேன். இதி ததாத்வன் முகானாம் புருவே, நான் சொல்லுவேன் ஸ்கந்த சாமியம், இந்த மாதிரி உன்னுடைய உங்களுக்கு சமானம் நான் சொல்லுவேன்னு இந்த இடத்துல பார்த்துட்டு கூறுகின்றார். அடுத்த ஸ்லோகம் என்னன்னா இதே இது அருணகிரிநாதர் கண்களும் முகங்களும் தண்டையணி வெண்டையன்னு நமக்கு தெரிஞ்ச பாட்டு. திருச்செந்தூர்ல அருணகிரிநாதருக்கு நடனமாடி காண்பித்து கொடுத்த அந்த பாட்டுல கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்த முன் சந்தியாவோ அப்படின்னு அந்த லைன் வரும். அந்த இடத்துல சந்திர நிறம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி உன்னோட முகங்கள் இருக்கிற மாதிரி எனக்கு இந்த காட்சியை கொடு அப்படின்னு ஒரு லைன் ஒன்று வரும். அடுத்து 14வது ஸ்லோகம். சுரத்மந்தஹாசே சஹன்சானி சஞ்சத் கட்டாட்சாவலி பிருங்க சங்கோஜ்வலானி சுதாசியந்தி பிம்பாதரானீஷ சூனோ தவாலோகையே சண்முகாம்போருஹானி. இந்த இடத்துல ஈஷசூனோ அப்படின்னு ஒண்ணு இருக்கும், ஒரு லைன் ஒண்ணு வரும். ஸ்புரத்மந்தஹாசானி சஞ்சக் கட்டாட்சாவலி சங்கோஜலானி சுகானி பிம்பாதரானீஷ சூனோ. யாரை பத்தி அப்படின்னு எல்லா இடத்துலயும் ஒருத்தர் ஒருத்தர் குறிச்சு சொல்லணும் இல்லையா? முருகன் சொல்றதுக்கு பதிலா ஒரு இடத்துல கார்த்திகேயன் பாரு, ஏதாவது மாறி மாறி சொல்லுவார். சுரேஷன் சொல்லுவார், ஹாய் வச்சேன்னு ஒரு இடத்துல சொல்லுவார், பிதான்னு ஒரு இடத்துல சொல்லுவார். இந்த இடத்துல ஈஷசூனோ ஈஸ்வரனுக்கு குழந்தையாக இருப்பவர், அதாவது பரமேஸ்வரனுக்கு குழந்தையாக இருப்பவர் ஈஷசூனோ சொல்லி முடிச்சுட்டு என்ன சொல்ற? ஹே ஈஷசூனோ ஸ்புரத்மந்த ஹாசைஹி, உன்னுடைய சிரிப்பானது எப்படி இருக்கு, அந்த முகத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஃபீச்சர், முகத்தை சொல்லிட்டேன், இந்த முகத்தை வந்து இப்படி இருக்கு, இந்த ஒரு சரத் ரித்துல இருக்கக்கூடிய சந்திரன் மாதிரி, 6 சந்திரன் மாதிரின்னு சொல்லியாச்சு. இந்த முகத்துக்குள்ள ஃபீச்சர் எல்லாம் சொல்லணும் இல்லையா? முதல்ல பார்த்த உடனே ஒரு கீழேந்து வரும் பாதம் சொல்லியாச்சு, ஒரு என்டையரா ஒரு சொரூபம் பிரகாசிக்கின்றார் சொல்லியாச்சு. சொல்லி முடிஞ்சா பாதம் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் கட்டிமுக்கு வந்தோம், அதுக்கப்புறம் மேல இருக்கிற மாருக்கு வந்தோம், அதுக்கப்புறம் பாகுக்கு வந்தோம். பாகு பார்த்தோடனே முகத்தை முதல்ல சொல்லுவோம், பெருசா இருக்கா சின்னதா இருக்கா, இப்படி ஒருத்தர் ஒருத்தர் சொல்ற போது எப்படி டிஸ்கிரிப்ஷன் இருக்குமோ அதே மாதிரி முதல்ல முகத்தை டிஸ்கிரிப்ஷன் பண்ணியாச்சு. இப்ப அந்த முகத்துக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் அந்தந்த அங்கத்திற்கும் வந்து ஒரு சிமிலி ஒண்ணு சொல்லணும். அதுக்காக தான் இங்க சொல்றார். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே என்ன சொல்றார், உன்னுடைய புன் சிரிப்பு பார்த்த உடனே முகத்துல ஃபர்ஸ்ட் தோன்றது நமக்கு அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் ஒரு இருந்ததுன்னா அவரை பார்த்த உடனே பார்க்கணும்னே தோணாது.
இல்லாம புன்சிரிப்போடு இருக்கிறதுனால ஸ்புரத் மந்தஹாசைஹி எப்படி இருக்கு அந்த ஹாசை எப்படி இருக்குன்னா, ஸ்புரத்துனா வந்து ஜொலிக்கின்றது, மந்தஹாசை அதாவது புன் சிரிப்பு, ரொம்ப ஹிஹேன்னு சிரிக்காம பல்லெல்லாம் நிறைய காமிக்காம கரெக்டா அந்த அளவுக்கு சிரிக்கிறது. அந்த அளவுக்கான சிரிப்பு எப்படி இருக்குன்னா சஹம்சானி, ஹம்சங்கள்லாம் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கா அந்த சிரிப்பு. சஞ்சத் கட்டாட்சா வலி பிருங்க சங்கோஜ்வலானி, கண்கள் இருக்கு இல்லையா, அந்த கண்களானது எப்படி இருக்குன்னா அந்த கட்டாட்சனா சஞ்சத்து கொஞ்சம் இருக்கக்கூடிய அந்த கட்டாட்சமானது இப்படி இப்படி அசையக்கூடியது, அசையக்கூடிய அந்த கட்டாட்சமானது. கட்டாட்சம்னா இந்த கண்ணுடைய அந்த ஓர பார்வைன்னு சொல்லுவோம். அந்த ஓர பார்வை எப்படி இருக்கா, பிருங்க சங்கோஜ்வலானி, ஒரு வண்டுகள் எல்லாம் வந்து ஒரு பூவை சுத்தி இப்படி இப்படி நகர்ந்ததுன்னா எப்படி இருக்குமோ அந்த வரிசையான சங்க சங்கோஜ்வலானி கட்டாட்சாவலி ஆவலி, ஆவலினா வரிசை, கட்டாட்சங்களுடைய அந்த வரிசை, அந்த கண்களுடைய வரிசை எப்படி இருக்குன்னா பிருங்க சங்கோ, பிருங்கனா வண்டுகள், வண்டுகளுடைய சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல எப்படி ஒரு ஜொலிக்குமோ அந்த மாதிரி அந்த கட்டாட்சமானது எப்படி இருக்கா, முன்ன பின்ன மூவ் ஆகும்போது அந்த கண்ணு வண்டுகள் எல்லாம் மூவ் ஆகுற மாதிரி இருக்கா. சுதாசியந்தி பிம்பாதரானீஷ சூனோ சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்றார், சுதா வாயிலிருந்து அந்த உதடுகள் எப்படி இருக்கா, அமிர்தம் வெளியில வருதான், அமிர்தமானது கொட்டக்கூடிய சுதா, சுதானா அமிர்தம், அமுத பிரபாவத்தை பெருவிக்க கொண்டிருக்கும் சுதாசியந்தி வெளியே வரும், அமிர்தமானது வெளியில வருது. அவர் சொன்னா சொல், ஒரு பேச்சு பேசினாலே அமிர்தம் மாதிரி இருக்கும், அப்படி மீனிங். பிம்பாதரானீஷ பிம்பாதராணி, பிம்ப அதரஹ, பிம்பம், பிம்பம்னா இந்த இடத்துல கொவ்வை பழம், கொவ்வை பழத்திற்கு என்ன ஒரு கலர் இருக்கோ பிம்பா அந்த கலர் இருக்கோ, பிம்ப பழம்னா கொவ்வை பழம், கொவ்வை பழத்துக்கு என்ன ஒரு கலர் இருக்கோ அந்த கலர்ல அந்த லிப்ஸ் ஆனது இருக்கா, அதரமானது இருக்கா. பிம்பாதராணி தவ சண்முகாம்போருஹானி, உன்னுடைய அந்த ஆறு முக தாமரை புஷ்பங்களை, அந்த முக புஷ்பங்களை நான் பார்க்கின்றேன், அவலோகையை நான் பார்த்தேன், பார்த்து கொண்டிருக்கின்றேன், இந்த மாதிரி நான் பார்க்கிறேன். இப்படியானது முகவர்ணனை. முகவர்ணனை எப்படி சொல்றாரு ஆரம்பிக்கும் போது, அந்த புன் சிரிப்பானது அந்த ஹம்சம் மாதிரி இருக்கா, மேல இருக்கக்கூடிய அந்த கண்கள் 12 கண்களும் சேர்ந்தா எப்படி இருக்கா, அந்த 12 ஒரு வண்டு கூட்டமானது இப்படி எப்படி நகர்ந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த கட்டாட்சம் இருக்கா. உதடுகளானது எப்படி இருக்கா, பிம்ப பழம் போல கோவைப்பழம் போல அது ஒரு அந்த அந்த ஒரு வர்ணத்துல இருக்கா, அந்த ஒரு கலர்ல இருக்கான் அப்படின்னு பகவத் பாதர் இந்த இடத்துல முகத்துடைய வர்ணனையே சொல்றார். முகத்துக்குள்ள இருக்கக்கூடிய அங்கங்களுடைய வர்ணனையே சொல்றார். அடுத்தது விஷாலேஷு, ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம். விஷாலேஷு கர்ணாந்த தீர்கே தீர்கேஷ்வஜஸ்ரம் வியாஸ்யந்திஷு துவாதச வீக்ஷணேஷு துவாதச வீக்ஷணேஷு மயீஷத் கடாட்ச சகிருத்பாதிதச்சேத் பவேதே தயாசீல கா நாமஹானிஹி. இதுல ஒரு சம்வாதம் மாதிரி இருக்கு, ஒரு கான்வர்சேஷன் வைக்கிறார் பகவத் பாதர். அந்த கான்வர்சேஷன் என்ன, கா நாம ஹானிஹி, உனக்கு என்ன குறைச்சலா அப்படின்னு கேட்கிறார்.
இந்த ஒரு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கான்வர்சேஷன் இது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, உனக்கு என்ன இது குறைஞ்சா போயிடுவே நீனு அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கோட அப்படியே எக்ஸாக்ட் டிரான்ஸ்லேஷன். அதாவது இந்தியா முழுக்க சில பிரேசஸ் எல்லாம் வந்து ஒரு ஒரு லாங்குவேஜுக்கு இன்னொரு லாங்குவேஜுக்கு மாறாதுன்றது நல்லா தெரியுது. கா நாம ஹானி, உன் பேருக்கு என்ன குறைச்சல் ஆக போகுதா? ஹானின்னா குறைச்சல் ஆக போகுதா? ஏன் ஆக போகுதான்னு கேட்கிறாருன்னா, ஹே தயாசீல, தயையுடையவனே, தயையே கிருபாநிதியாக இருப்பவனே, விஷாலேஷு விஸ்தீர்ணமாக ரொம்ப பெரிய கண்ணு இருக்கான், விஷாலேஷு கர்ணாந்த தீர்க்கே, அதாவது அந்த எப்படி இருக்கா அந்த கண்ணானது காது வரையும் போகுதான். கர்ணாந்த, கர்ணம்னா காது, அந்தம் அதுல போய் முடியுதான், அவ்வளோ பெரிய கண்ணு இருக்கான். அஜஸ்ரம் எப்பொழுதும், தயாசந்திஷு எப்பொழுதுமே கருணையே இருக்கக்கூடியது. துவாதச அதாவது துவாதசு 12 கண்கள் இருக்கு. ஈக்ஷணேஷு பன்னேத்திரங்களுடைய 12 கண், 18 நம்ம சொல்வது உண்டு. இப்போ ஒரு நார்மலா அந்த மூணாவது கண்ணை இப்ப இல்லைன்னு வச்சுக்கோங்க, மூணாவது கண் மறைஞ்சிருக்கு, இப்ப பார்க்கக்கூடியது 12 கண், 12 கண் ஈக்ஷணேஷு அந்த மாதிரி இருக்கக்கூடியது. ஈஷத் கட்டாட்ச ஒரு அல்பமான கொஞ்சம் அந்த கட்டாட்சமானது என்னிடத்தில் மயி சகிருத்து ஒரு தடவையாவது விழுந்தா நல்லா இருக்கும். நீ விழாம இப்படி ஏன் பண்ணிட்டு இருக்க, குறைஞ்சா போயிடுவே, நீ எனக்கு அந்த கட்டாட்சத்தை கொடுக்காம இருக்கியே ஏ அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ஒரு அழகான ஒரு கேள்வி வைக்கிறார். அதாவது உன் கண்ணு இவ்வளவு பெருசா இருக்கு, இவ்வளவு தூரம் நீண்டு இருக்கு, அதுல கொஞ்சோண்டு என்ன பார்க்க மாட்டாயா, என்ன பார்த்தா உனக்கு என்ன குறைச்சலா அப்படின்னு அப்படியே லிட்டரலா அதேதான் மீனிங், பார்த்தா குறைஞ்சு போயிடுவியா இப்படின்றது இந்த ஸ்லோகத்தோட வருது. அது ஒரு உரிமையில பொயட்ஸ் வந்து இப்படி சொல்வதுன்றது இருக்கு. அதனால அது ஒரு பொலிட்டிக்காவும் நல்லா இருக்கு அந்த லைன். நீங்க நல்லா சம்ஸ்கிருதத்தை புரிஞ்சா, சம்ஸ்கிருதம் அவ்வளவு ஒன்றும் கஷ்டமெல்லாம் கிடையாது, கொஞ்சம் பிரிச்சு பிரிச்சு படிச்சா புரிஞ்சிடும். விஷாலேஷு விஷாலம் ஏதோ சொல்றார், கர்ணம் காது, அது என்ன சந்தில என்னன்னா எல்லாம் சந்தி ஒண்ணுக்கு ஒண்ணு பக்கத்து பக்கத்து சேர்த்து சேர்த்து பார்த்ததுனால நமக்கு என்னமோ கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கு. பாதி வார்த்தை நமக்கே தெரியும். விஷாலம், கர்ணம், அந்தக, தீர்க்கம், தய, துவாதச, கட்டாட்சம், ஓகே, கா நாமக, நாமகனா பேரு. அது என்னன்னா பேர் எழுதும்போது சம்ஸ்கிருதம் எழுதும்போது நாமக நாம இப்படி எழுதுறோம். இதனால நமக்கு என்னமோ கொஞ்சம் வேற இருக்கிற மாதிரி இருக்குமே தவிர மற்றபடி வந்து பெரிய ஒண்ணு கஷ்டமான லாங்குவேஜ் எல்லாம் கிடையாது. அப்படி கா நாமஹானி இப்படி உனக்கு குறைச்சலா, உனக்கு குறைஞ்சு போயிடுவியா அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பகவத்பாதர் கேட்கிறார். அடுத்தது 16வது ஸ்லோகம், சுதாங்கோத்பவோ மேசி ஜீவேதி ஷட்டா. இப்ப முக வர்ணனையாச்சு, மஸ்தருடைய வர்ணனை, அதாவது மேல இருக்கக்கூடிய கிரீட்டத்தோட வர்ணனை இப்ப பகவத்பாதர் வைக்கின்றார். சுதாங்கோத்பவோ மேசி ஜீவேதி ஷட்டா ஜபத் மந்திரமீஷோ முதா ஜிகிருதேயா ஜெகத்பார பிருத்வியோ ஜெகநாத தேபிய கிரீட்டோஜ்வலேபியோ நமோ மஸ்தகேபிய. சுதாங்கோத்பவோ மேசி ஜீவேதி ஷட்டா. சுதா, என்னிலிருந்து நீ பிறந்தாய், நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும் அப்படின்னு பரமேஸ்வரன் முருகப்பெருமான தூக்கி சொல்றாராம். எத்தனை தடவை சொல்றார்? சுதா சுத அங்க உத்பவக, என்னிலிருந்து பிறந்தாயே நீ, அசி ஜீவ இதி, எப்பொழுதும் இருக்க வேண்டும், ஜீவேசி அதாவது ரொம்ப நாள் இருக்கணும் நீ அப்படின்னு சொல்லி வாழ்த்துகின்றார். எத்தனை தடவை சொல்ற? ஷட்தா, 6 தடவை சொல்றாராம் நம்முடைய பரமேஸ்வரன். ஜபத் மந்திரமீஷோ, இப்படி ஒரு ஒரு தடவையும் ஜப்பன் மாதிரி திரும்பி திரும்பி சொல்றாராம். எதற்கு எப்படி சொல்றார்? சொல்லும் பொழுது முதா, முதானா சிறு சந்தோஷப்பட்டு சொல்றார். சோ என்ன ஒருத்தர் 6 தடவை ரிப்பீட் பண்ணணும்னா சந்தோஷம் வந்து வருமா வராதா நமக்கு தெரியாது. சும்மா ஒரு தடவை சொல்லுவோம், 2 தடவை சொல்லுவோம், 6 தடவை சொல்றார். சோ ஒரு தடவை சொல்லும் பொழுதும் அவருக்கு வந்து சந்தோஷம் மட்டும்தான் இருக்கா. ஜிக்ரதேயான் உச்சியை முகர்ந்து சொல்றாரா, மேல அந்த மஸ்தகத்தை இப்படி தூக்கி பிடிச்சு அந்த மஸ்தகத்தை முகர்ந்து பார்த்து ஜிக்ரதனா முகர்வது, முகரதேயான் ஒவ்வொரு தலை ஒவ்வொரு சிரஸையும் 6 தலை இருக்கு இல்லையா, 6 தடவை முகர்ந்து பார்த்து ஒவ்வொரு தடவையும் இந்த வார்த்தையை சொல்றாராம். ஜெகத்பார பிருத்பியோ ஜெகநாத தேபிய, ஜெகத்பார பிருத்பியோ இந்த ஜகத்துக்கே பாரமாக ஜகத்தையே தாங்கக்கூடிய முருகப்பெருமானே, ஜெகநாதக ஜெகத்திற்கே நாதனாக விளங்கக்கூடியவர். ரெண்டு சொல்ற ஜெகத்பார பிருத்பியோ ஜெகநாத தேபிய தாங்குபவன் நாதனாக இருப்பவன். கிரீட்டோ ஜுவலேபியோ நமோ மஸ்தகேபிய அந்த ஜொலிக்கின்ற அந்த கிரீடங்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள், கிரீடம் பொருந்திய அந்த மஸ்தகத்திற்கு என்னுடைய நமஸ்காரங்கள் என்று இந்த இடத்துல பகவத் பாதர் அந்த மஸ்தகத்துடைய மஸ்தகமும் அந்த கிரீடத்துக்கு இருக்கக்கூடிய அந்த மகிமையும் அந்த அதை பத்தி ஒரு வர்ணனை கொடுக்கின்றார். இது என்னன்னா ஒரு சும்மா ஒரு சிமிலி யூஸ் பண்ணிட்டு அந்த சிமிலியை அப்படியே சொல்லிட்டு போற மாதிரி கிடையாது. இதுல ஒவ்வொரு இதுலயும் ஒரு ஒரு சுச்சுவேஷனையும் இமேஜின் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கும். ஒரு இந்த இடத்துல புலிந்தேச கன்யா, அதாவது அந்த உரத்தை பத்தி சொல்லும் பொழுது அந்த வள்ளியை அணைப்பதாக இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். இப்ப இந்த இடத்துல மஸ்தகத்தை பத்தி சொல்லும்போது மஸ்தகம் இப்படி இருக்கு, கிரீடம் இருக்கு, இந்த கலர்ல இருக்கு, இந்த ஜொலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகாம பகவத் பாதர் இந்த இடத்துல ஒரு அழகான ஒரு சுச்சுவேஷன் பரமேஸ்வரர் தூக்கி பிடிக்கிறார். தூக்கி பிடிச்சி ஒவ்வொரு உச்சியையும் முகர்ந்து பாக்குறாராம். முகர்ந்து பார்த்து இப்படி நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் வாழ்த்துறாரா சந்தோஷத்தோட. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இமேஜின் பண்ணி இந்த ஸ்லோகத்துக்குள்ள இருக்கு. வெறும் வர்ணனைனா இது மாதிரி இதோட கம்பேர் பண்ண ஹம்சம் மாதிரி இருக்கு, இது மாதிரி இருக்கு, இது மாதிரி இருக்குன்னு சொல்லாம அதை தாண்டி ஒரு ஒரு சினாரியோ இமேஜின் பண்ணி அந்த சினாரியோவை அப்படியே கண் முன்னாடி வந்து காமிக்கிறார். இமேஜின் கூட சொல்ல முடியாது, இருந்திருக்கலாம். அடுத்தது 17வது ஸ்லோகம். இதோட இன்னைக்கான இதை வச்சுப்போம். இதோட ரூப வர்ணனை முடியுது. இதுக்கு அடுத்தது ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம் இருக்கும், 18, அது நாளைக்கு பார்ப்போம். 17வது ஸ்லோகம் முழுசா இருக்கக்கூடிய ஒரு ரூப வர்ணனை, மேலே இருந்து கீழே வரையும் வரிசையா வருவார். இப்ப கீழே மேல போனார், மேலே இருந்து ஒரு கீழே வந்து கையில இருக்கிற வேலோட முடிப்பார் இந்த இடத்துல. சுரத்ரத்ன கேயூர ஹாராபிராம தலத்குண்டல சீல சத்கண்டபாக கடோபீதவாச கரேச்சாரு சக்தி புரஸ்தான் மமாஸ்தான் புராரேஸ்தனூஜ. புராரேஸ்தனூஜ இந்த இடத்துல ஈசசூனோன்னு சொல்றதுக்கு பதிலா இப்ப சிவபெருமானுடைய புத்திரன் சொல்லணும். சொல்வதற்கு புராரி, முராரின விஷ்ணு, புராரின புறத்தை அழித்தவன், திரிபுரத்தை அழித்தவன் புராரி. புராரே ஸ்தனூஜ புராரிக்கு தனுஜனாக இருப்பவன், அதாவது குழந்தையாக இருப்பவன். சுரத்னத்ன கேயூர ஹாராபிராம பிரகாசிக்கின்ற ரத்னமயமான அங்கதம், அங்கதம் ஹாரம் மேல வந்து இந்த ஹாரம்னா என்னன்னா இந்த மேல் பைசப்ஸுக்கு மேல ஒரு அம்யூலெட்ன்னு போடுவாங்க, அதுக்கு பேர் தான் இந்த இடத்துல அங்கதம். ஹாரம் இவைகளோடு இருக்கின்றாய். சுரத்ரத்ன கேயூர, கேயூரன்னு பேர். ஹார அபிராமக ரொம்ப அழகா இருக்கான். ராமக ரம்யதி, எது ரொம்ப ரம்யமாக இருக்கின்றதோ ராமக. அபிராமக ரொம்ப அழகா இருக்கக்கூடியது. சலத்குண்டல ஸ்ரீல சத்கண்ட பாகக, அதாவது எப்பொழுதுமே அசையக்கூடிய அந்த குண்டலம், அந்த அசைந்த குண்டலம் என்ன ஆகுதா, இந்த கபோலம், அதாவது இந்த கன்னத்துல அதுல எதிரொலிச்சு அந்த ஒளியானது எதிரொலிச்சு பிரகாசிக்கின்றதாம். அதாவது வெறும் அசையல, அது அசைஞ்சு அந்த கன்னத்துல ரிஃப்ளெக்ட் ஆகி சத் கண்ட, கண்டம்னா கண்ணம், பாகக, அங்கேருந்து ரிஃப்ளெக்ட் ஆகி பிரகாசிக்கலாம். கடோ பீத வாசக, கடவுனா கட்டினா இடுப்புல பீத்தம், பீத்தம்னா எல்லோ, பீத வாசக எல்லோ கலர்ல ஒரு ட்ரெஸ் போட்டிருக்க அம்பரம். கரே கையில சாரு சக்தி, அதாவது வேலை பிடித்துக் கொண்டிருக்கின்றார். புராரே ஸ்தனோஜக, நான் புராரியோட தனுஜனே, அதாவது பரமேஸ்வரனுடைய பிள்ளையே. மம புரஸ்தாத் ஆஸ்தாம், அதாவது என்னுடைய முன்பாக விளங்கட்டும், இப்படி ஒரு ரூபம் எனக்கு முன்னாடி தெரியட்டும். புரஸ்தாத் ஆஸ்தாம் தெரியட்டும், விளங்கட்டும், எனக்கு முன்னாடி இப்படி ஒரு ரூபமானது தெரியட்டும் அப்படின்னு சொல்றார். அருணாதர் பல திருப்புகழ்ல இந்த மாதிரி ஒரு முழு வர்ணனை கொடுப்பார். நாளைக்கு வேற ஒரு திருப்புகழ் பார்க்கும்போது அதுல சொல்லுவோம், அந்த ஒரு இதோட நல்ல பெரிய வர்ணனை ஒண்ணு இருக்கும். இன்னொரு திருப்புகழ் கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தோம், சீரான கோல அப்படின்ற ஒரு திருப்புகழ்ல ஒரு வர்ணனை பார்த்தோம். அதுல அவர் என்ன சொல்ற, சீரான கோல நவமணி மால் அபிஷேக பார வெகுவித தேவாதி தேவர் சேவை செய்யும் முகமலர் ஆறும் சீராடு வீரமாது மருவிய ஈராறு தோளும் நீளும் வரி அழி சீராகும் ஓதும் நீப பரிமள இருத்தாளும் ஆராத காதல் வேடர் மடமகள் ஜீமூதம் ஊர் வளாரி மடமகள் ஆதாரபூதமாக வளம் இடம் உரை வாழ்வும் ஆராயும் நீதி வேலும் மயிலும் மெய்ஞான அபிராம தாப்ப வடிவமும் ஆபாதனேனும் நாளும் நினைவது பெற வேணும். இப்படி ஒரு நினைவு வர வேண்டும் சொல்லி மேலேருந்து கீழே வரையும் எது வரையும் சொல்ற ஆராத காதல் பூதா சீராடு வீரமாது மருவிய ஈராறு தோளும் நீளும் வரி அழி சீராகும், அதாவது வண்டுகள் இருக்கக்கூடிய நீப பரிமள இருத்தாளும், வண்டுகள் ரீங்காரம் செய்யக்கூடிய இரு தாளும் வரையும் மேலிருந்து கீழே வரையும் சொல்லுவார். சீரான கூட நவமணி மாலை அபிஷேக அங்கிருந்து ஆரம்பிச்சு கீழே வரையும் சொல்லுவார். இப்படி ஒரு இந்த மாதிரி நிறைய திருப்புகழ்ல பாதாதி கேசம் கேசாதிபாதம் நிறைய வர்ணனையானது இருக்கும். அதே மாதிரியானது இந்த ஒரு ஸ்லோகத்துல பகவத் பாதருடைய இந்த ஸ்லோகத்துல 17வது ஸ்லோகத்திலையும் இதே மாதிரியான ஒரு அழகான ஒரு டிஸ்கிரிப்ஷன். இந்த அளவுல இந்த முடித்துக்கொண்டு பின்னாடி ஒரு திருப்புகழ் பார்ப்போம்.